தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலுவின் வேட்புமனு ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது டி ஆர் பாலுவின் வேட்புமனு ஏற்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராபர்ட். ராபர்ட், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஹ் கண்டிப்பா பலா, ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் தற்போதைய எம்பியுமான டி ஆர் பாலு செங்கல்பட்டு தேர்தல் அதிகாரியிடம் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீதான விசாரணை தற்போது நடைபெற்று வந்தது. இதில் அதிமுக தரப்பினர் அவர் மனுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவர் லோட்டரி பப்ளிக் சான்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிறகு அவர் வந்து புதுப்பிக்கப்படவில்லை, அது காலாவதியாகிவிட்டது என்று எதிர்ப்பு தெரிவித்து ஒரு மனுவையும் அளித்தனர். ஆனால் அவர் அளித்த அந்த மனு மனுவில் அந்த சான்று இருந்தது. அதனால் தேர்தல் அதிகாரி அதை ஆன்லைனில் பதிவிறக்கம் செய்யாததால் அவர்களால் அதை வந்து பார்க்க முடியவில்லை. உடனே அவர் அளித்த அந்த மனு காப்பியை எடுத்து தேர்தல் அதிகாரி சரிபார்த்து அதிமுகவிடம் காண்பித்த போது சலசலப்பு ஏற்பட்டது. இதனால் மறுபடியும் மீண்டும் தேர்தல் அதிகாரி டி ஆர் பாலுவின் மனு ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டார். பலா.
நன்றி ராபர்ட், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.
இல்லை சார். ஆ, கண்டிப்பாக வரணும்னு கட்டாயம் இல்லை. நாம் கட்சி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யாராவது இருக்காங்களா? ஓகே. ஒன்ஸ் நீங்கள் வந்து நாமினேஷன் பேப்பர் சைன் பை கேண்டிடேட் வாங்கி சைன் பண்ணிக்கிறாங்க.
Two thousand twenty twenty expire notice.